அன்புக்குரியவர்களே, மணவாடு கிச்சனுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, இந்த காலகட்டத்தில் நமக்கு முடி உதிர்வு மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்குது. அதற்கு தீர்வு காண்ற விதமாக நம்ம ஒரு 60 மூலிகை வச்சு எண்ணெய் காய்ச்ச போகிறோம். அது எப்படி என்னன்றதை நம்ம இந்த வீடியோவில் பார்ப்போம். இப்போது நம்ம 1 லிட்டர் தேங்காய் எண்ணெய் எடுத்திருக்கோம். இந்த தேங்காய் எண்ணெயில் மொத்தம் 5 லிட்டர் தேங்காய் எண்ணெய் எடுத்திருக்கோம். 5 லிட்டர் தேங்காய் எண்ணெய் எடுத்திருக்கோம். 1 லிட்டர் நல்லெண்ணெய் எடுத்திருக்கோம். நம்ம ஒரு 1/4 லிட்ரு விளக்கெண்ணெய் எடுத்திருக்கோம். இது எல்லாத்தையுமே நம்ம நல்லா சுண்ட காய்ச்சணும். காய்ச்சிட்டு அதில் நம்ம தேவைப்படுற மூலிகையெல்லாம் போடணும். இந்த காலகட்டத்தில் முடி உதிர்வு ரொம்ப அதிகமாகவே இருக்குது. அதுக்கு நம்ம நிறைய பணங்களை செலவு பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஆனால் இந்த மூலிகைகள் மூலியமாகவே நம்ம தீர்வு காணலாம். நம்ம கொஞ்சம் நேரத்தை செலவு பண்ணாலே போதும், இந்த மூலிகைகள் மூலியமாக நம்ம முடி உதிர்வை அதிகப்படுத்தலாம். இந்த எண்ணெயை நம்ம டெய்லியும் யூஸ் பண்ண யூஸ் பண்ண நரைமுடி, டேண்ட்ரஃப் எல்லாமே நமக்கு போயிடும். இதுக்கு நம்ம கொஞ்ச நேரம் செலவு பண்ணாலே போதும். வெறும் தேங்காய் எண்ணெயாக தேய்க்காமல் அது கூட கொஞ்சம் மூலிகை எல்லாமே சேர்த்து நம்ம தேய்க்கும் போது நமக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். இப்போ விளக்கெண்ணெய் ஒரு 100 கிராம், ஒரு 1/4 லிட்ரு எடுத்துக்கலாம் நம்ம. இப்போ இந்த எல்லா எண்ணெயும் சேர்ந்து நல்லா காஞ்சி வந்ததுக்கப்புறம் நம்ம மூலிகையெல்லாம் ஆட் பண்ணலாம். இப்போ உடம்பு குளிர்ச்சி தரக்கூடிய நெல்லிக்காய், முடி வளரக்கூடிய சின்ன வெங்காயம், நமக்கு பேன் தொல்லை, டேண்ட்ரஃப் இதெல்லாம் இருந்துச்சுன்னா அதுக்கு நம்ம பூண்டு போட்டிருக்கோம். இது எல்லாமே சும்மா போடாமல் இடித்து நச்சு போட்டிருக்கோம். நச்சு போடும்போது நமக்கு அந்த சாறு எல்லாமே உள்ளே நல்லபடியாக இறங்கும். இந்த நெல்லிக்காயில் உள்ள சாறும் இந்த சின்ன வெங்காயத்தில் உள்ள சாறும் நல்லா உள்ள எண்ணெயில் இறங்கட்டும். அதுக்கப்புறம் நம்ம வேண்டிய மூலிகையில் அதில் சேர்க்கலாம். அடுத்தது முடிக்கு மிக முக்கியமான மருதாணி காய் சேர்த்துருக்கோம். கொஞ்சம் அதிகமாகவே நமக்கு கிடச்சிச்சு, அதையும் சேர்த்துருக்கோம். அடுத்து நம்ம கரும்புலா பழம் சேர்த்துருக்கோம், ரோஸ்மெரி சேர்த்துருக்கோம், கருஞ்சீரகம் சேர்த்துருக்கோம், கீழாநெல்லி சேர்த்துருக்கோம். அடுத்து ரொம்ப முக்கியமாக நம்ம மலைவேம்பு காய் இருக்கும், அதையும் நம்ம சேர்த்துக்குருவோம். எண்ணெய் வாசனைக்காக நம்ம மறிக்கொழுந்து சேர்த்துருக்கோம். எங்களுக்கு காஞ்ச மறிக்கொழுந்தும் கிடச்சிச்சு, ஃப்ரெஷ்ஷானதும் கிடச்சிச்சு, ரெண்டுமே எடுத்திருக்கோம். உங்களுக்கு எது கிடைச்சாலும் எடுத்துக்கோங்க. நம்ம எல்லாருக்குமே தெரியும் செம்பருத்தி பூ, செம்பருத்தி இலையில எவ்வளவு முடி வளர்ச்சியை தூண்டக்கூடிய சக்தி அதிகமாகவே இருக்குன்னு தெரியும். நம்ம அதையும் கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கலாம். முடி காடு மாதிரி வளர்கிறதுக்கு நம்ம கத்தாழை யூஸ் பண்ணுறோம். கத்தாழை நம்ம வீட்டில் எல்லாத்துக்குமே கிடைக்கும், அதையும் நம்ம எடுத்துக்கலாம்.
நம்ம அருகம்புல்லும் சேர்த்துக்கிறோம். அருகம்புல்லும் முடி வளர்ச்சிக்கு உதவக்கூடிய பொருளை ஒன்றாக நம்ம இருக்குது. ஆளி விதை வந்து நம்ம முடி சைனிங்க்கு ரொம்பவும் யூஸ்ஃபுல்லாக இருக்குது. வெந்தயம் பார்த்திங்கன்னா எல்லாத்துக்கும் தெரிஞ்ச மாதிரி முடி அதிகமாக முடி வளர்ச்சியை தூண்டக்கூடியது. பாதாம் நம்ம எடுத்திருக்கோம். பாதாமை நல்லா நம்ம இடித்து எடுத்துக்கிறணும். அப்போ தான் அதில் உள்ள சத்தெல்லாம் எண்ணெயில் இறங்கும். வேம்பால பட்டை சேர்த்துருக்கோம். பன்னீர் ரோஸ் சேர்த்துருக்கோம். ஆவாரம் இலை சேர்த்துருக்கோம். பேன் தொல்லை அதிகமாக நமக்கு இருந்துச்சுன்னா மலைவேம்பு யூஸ் பண்ணோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும். அது மாதிரி கருவேப்பிலை சேர்த்துருக்கோம். அது முடி வளர்ச்சியை ரொம்ப தூண்டக்கூடியது. நம்ம அடுத்து நொச்சி இலை சேர்த்துருக்கோம். நொச்சி இலையை பார்த்திங்கன்னா அதுவும் பேன் தொல்லைக்கு ரொம்ப நல்ல மருந்து. அடுத்து கரிசலாங்கண்ணி சேர்த்துருக்கோம். கரிசலாங்கண்ணி எங்களுக்கு அதிகமாகவே கிடச்சிச்சு, அதெல்லாம் நாங்கள் அதிகமாகவே சேர்த்துருக்கோம். உங்களுக்கும் கிடச்சிச்சின்னா நீங்களும் அதிகமாகவே சேர்த்துக்கோங்க. கரிசலாங்கண்ணி முடி கருப்பாகிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்து முருங்கை இலை சேர்த்துருக்கோம். முருங்கை இலை எல்லார் வீட்லேயுமே கிடைக்கும், அதையும் சேர்த்துக்கோங்க. இட்லி பூ சேர்த்துருக்கோம். இட்லி பூ முடி வளர்ச்சி தூண்டக்கூடியது தான். அடுத்து நமக்கு பேன் தொல்லை டேண்ட்ரஃப்லாம் இருந்துச்சுன்னா பட்டை கிராம்பு சேர்த்துருக்கோம். அதையும் கொஞ்சம் இடித்து சேர்த்துக்கோங்க. மருதாணி காய் சேர்த்துருந்தோம். இப்போ மருதாணி இலையும் சேர்த்துக்கிறலாம். அடுத்து முதியார் கூந்தல் சேர்த்துக்கலாம். அவுரி இலை சேர்த்துக்கலாம். ஆடு தின்னா பாலை சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையுமே சேர்த்து கொஞ்ச நேரம் நல்லா கொதித்த பின்னாடி வெட்டி வேர் சேர்த்துக்குவோம். கடைசியாக வெட்டி வேர் சேர்த்து ஒரு நல்லா ஒரு 3/4 மணி நேரம் நல்லா கொதிக்க விடணும். ஒரு 45 நிமிஷம் கொதித்ததும் உங்களுக்கு எண்ணெய் நல்லா வாசனை வந்ததும் நீங்கள் இறக்கி வச்சுக்கலாம். இறக்கி வச்சுட்டு ஒரு நாள் நைட்டு ஃபுல்லாக அந்த எண்ணெயை அப்படியே விட்டுருங்க. விட்டதுக்கப்புறம் மறுநாள் காலையில் அந்த எண்ணெயை எடுத்து பார்த்தீங்கன்னா அதில் உள்ள சாறு எல்லாமே அதில் இறங்கியிருக்கும். அந்த சாறை எடுத்து நல்லா வடிகட்டி அதை நீங்கள் தேய்ச்சிக்கிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு முடி வளர்ச்சி நல்லாவே தெரியும். நாங்கள் இது ஒரு 3 மாதத்துக்கு ஒரு தடவை நாங்கள் எல்லோரும் சேர்ந்து அதை காய்ச்சி நாங்கள் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். எங்களுக்கு நல்ல ரிசல்ட் இருக்குது. உங்களுக்கும் அந்த ரிசல்ட் வேணும், உங்களுக்கும் அந்த ரிசல்ட் கிடைக்கும். இதே மாதிரி நீங்கள் செஞ்சு யூஸ் பண்ணி பாருங்கள். எங்களுக்கு மீண்டும் மீண்டும் ஆதரவு கொடுங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுத்துக்கிட்டே இருங்க. அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறோம்.